Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. அருமையானவர்களே, ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ரொம்ப அழகான வசனம். நிறைய பேர் அந்த அசதி, நீங்கள் எரேமியாவில வாசிக்கும் போது கர்த்தருடைய ஊழியத்தை அசதியாய் செய்கிறவன் அவன் சபிக்கப்பட்டவன். இந்த அசதி அங்க என்ன சொல்றது? அசதி என்ற வார்த்தைக்கு not important. இங்கே என்ன சொல்றது? கர்த்தருடைய அசதியாயிராமல், never be in lack in your zeal. பாருங்க, உங்க வைராக்கியம், உங்களுக்குள்ள இந்த வைராக்கியம், அந்த பக்தி ஆரம்பத்தில் இருந்ததை விட அதிகமாக குறைஞ்சு போகக்கூடாது. காலங்கள், சூழ்நிலைகள், இந்த தேவனுக்குள்ள இருக்கிற அந்த நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்கிறார், உனக்கு உண்டான ஆவிக்குரிய வரங்களை அனல் மூட்டி எழுப்பு. ஸ்டேர், ஊதி பெருசாக்கு, நல்ல அனலா மாற்று. ஊதிக்கிட்டே நெருப்பை கரித்து உண்ட ஊதுற போல அனலா மாற்று. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறார், ஆவியை அவித்து போடாதீர்கள். உறவு, பந்தம், பாசம், மாம்சம், உலகம், அதனாலே உன்னுடைய அனல் குறைந்து போகாதபடி. தாவீது இப்படி சொல்லுகிறார், தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்க முடியாது, எதுவுமே தனி உண்மையிலுடைய நேசம் அக்னி ஜுவாலை போன்றது என்று எழுதுகிறார். ஆரம்பத்தில் இருக்கிற அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி. இப்படி பாருங்க, அசதியாயிராமல் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆமை, ஜாக்கிரதையுடைய கை ஆளுகை செய்யும். இதெல்லாம் மனிதன் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பிலே, கடமையிலே கொஞ்சம் மெத்தன போக்கு இல்லாமல், அலட்சிய போக்கு இல்லாமல் அவர்கள் அனலாய் இருந்தால்தான் தன் வேலையை செய்து முடிக்கும். அங்க சொல்றது அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள் சொல்லிட்டு ஆவிலே அனலாயிருங்கள். அதாவது நீங்க செய்ய வேண்டிய தொழில, வேலையில, ஊழியத்திலே எப்போ போல அந்த மகிமையை நிறைந்தவர்களாய், கிருபை நிறைந்தவர்களாய் இருங்கள். காலப்போக்கு மாற மாற அந்த அனல் குறைஞ்சு போகும். ஆண்டு வெளிப்படுத்தி ரெண்டுல சொல்றாங்க, அழகா சொல்றாரு பாருங்க, நாலு ஐந்துல படிக்கும், ஆதியிலே கொண்ட அந்த அனல், ஆதியிலே கொண்ட அந்த அன்பு, ஆதியிலே கொண்ட அந்த பக்தி சொல்றாங்க. ஆதியிலே கொண்ட பக்தி விட்டாய், உன் பேரில் எனக்கு ஒரு குறை இருக்கிறது. உங்களை பரிசோதித்து பாருங்கள். உங்களுடைய அந்த தரிசனம், அந்த வேகம், ஊழிய தாகம், கடவுள் மேல் அந்த பற்று, அந்த வைராக்கியம், சபையை குறித்த வைராக்கியம் இருக்கா? அதுக்குதான் தேவன் சொல்கிறார், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாருங்கள், ஆவிலே அனலாயிருங்கள். இப்போ நம்முடைய ஊழிய நிலைமை எப்படி மாறி போச்சு? கர்த்தருக்கு ஊழிய செய்ய நமக்கே ஊழிய செய்வர்களாய் மாறட்டும். நம்ம பேரு புகழ், நமக்கு என்ன வரும், நம்ம சபை இவ்வளவு பெரிய சபையா இருக்கணும். ஆனால் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
அது எப்படிப்பட்ட ஊழியம் செய்யணும்? எபேசியர்ல நீங்க ஆறாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு படிச்சு பார்த்தீங்கன்னா, நமக்கே பிரியமாய் ஊழியம் செய்யாமல், பார்வைக்கு ஊழியம் செய்யாமல், நல்மனதோடு தேவ சித்தத்தின்படி நீங்கள் செய்யுங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகிற ஊழியத்தை செய்யுங்கள். நீங்க செய்கிற தொழிலாக இருந்தாலும் வியாபாரம் உங்க பேருக்காக. நீங்க ஆதியாகமம் பத்துல படிக்கும் போது பாபேலோட ஒரு கோபுரத்தை கட்டினாங்கன்னா அவங்களுக்கு பேர் வரும்படி. அது பாபேல் என்றால் குழப்பம், அது குழம்பி போச்சு. அங்கதான் மொழி பிரிது, அதை கட்ட முடியாத குழப்பசாலியாக நிறைய பேர் வாழ்க்கையில கட்ட முடியாத தேவ சித்தம் நிறைவேறாமல் போனதுக்கு என்ன காரணம்? அவர் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யாமல் தனக்கு பேர் உண்டாகும், தனக்கு புகழ் உண்டாகும்படி அநேகர் அப்படி செய்வதனால்தான் அவர்கள் வளராமல் தாழ்ந்த நிலையில இருக்கிறார்கள். இந்த வசனம் நம்ம தெல்ல தெளிவாக சொல்லுது, ஆவிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், தேவ நாம மகிமைக்கென்று செய்யுங்கள், எதை செய்தாலும் தேவ நாமத்துக்கு முன்னிலை செய்யுங்கள், இயேசு நாமம் மகிமைப்படும்படியாய் செய்யுங்கள் என்று அழகாய் சொல்லுகிறது. இந்த வேத வாக்கியத்தின்படியே கர்த்தர் உங்களை திரும்ப கட்டுவாராக, அனலாய் மாற்றுவாராக, ஆதியிலே செய்த கிரியைகளை திரும்ப செய்ய உங்களை பயன்படுத்துவாராக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you. God bless you.